அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் வார்த்தையின்படியே இங்கே லூக்கா ஐந்தாம் அதிகாரத்துல நாலாவது வசனமும் ஐந்தாம் வசனமும். இங்கே இரவெல்லாம் மீன் பிடிக்கிறாங்க, ஒரு மீனும் கிடைக்கல. சீமோனோட படகுல இருந்தா பிரசங்கம் பண்றாரு இயேசு கிறிஸ்து. அப்பொழுது சீமோனை பார்த்து சொல்லுகிறார், நீ கடலுடைய ஆழத்துல போய் வலையை போடுன்றாரு. அப்போ சீமோன் சொல்றாரு, நாங்க இரவெல்லாம் வலை போட்டு பார்த்தோம், ஒன்றும் கிடைக்கல அப்படின்னு. சரி, இந்த காரியத்துல இந்த லூக்கா ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல, அதற்கு சீமோன், ஐயரே, ராம் முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். அந்தபடியே வலை கிழியத்தக்கதாக மீன்களை பிடித்தார்கள். இங்கே சீமோன் பேதுரு சொல்லுகிற வார்த்தை, உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன். இங்கே வார்த்தை தாங்க. இப்போ உலகபூர்வமா சொல்லப்போனா ஒரு இன்டர்வியூக்கு போக போறாங்க. இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி வசனத்தை ஏதாவது வாசிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு காலண்டரில் போட்டு போய் பார்த்துட்டு வசனங்களை தெரிந்து கொண்டு அந்த வார்த்தையை படிச்சுக்கிட்டு அந்த வார்த்தைகளே போவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அன்னைக்குள்ள நாளுக்காக என்ன வார்த்தை அவருக்கு காலண்டரில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தர் நன்மையானதே செய்வார். இந்த வார்த்தை படிச்சோன்னா அவருக்கு ஒரு சந்தோஷம். சரி, நன்மையானது செய்வேன்னு சொல்லியிருக்கிறாருன்னு. ஆனால் அங்கே இன்டர்வியூக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த வேலை அவருக்கு இல்லாமல் வேறு ஒரு கொடுக்கப்பட்டிருக்கும். அவர் அட்டன் பண்ணியிருப்பார், ஆனாலும் வேலை இன்னொருவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அவர் யோசிப்பார், கர்த்தர் நன்மையானதாக தானே செய்வேன்னு சொன்னார், அப்ப ஏன் இது நடக்கலை?
நமக்கும் சரி, அநேக காரியங்களை நம்ம ஜெபம் பண்ணிட்டு வசனத்தோடு தான் வெளியே போவோம். ஆனால் அந்த காரியம் நடக்காம இருக்கும். இதோடைய காரியம் என்னவென்றால், கர்த்தர் நன்மையானதை செய்வார்னு சொன்ன அந்த வார்த்தையை படிக்கும்போது மகிழ்ச்சி இருந்தது. ஆனால் விசுவாச உறுதி இல்லை. இந்த இந்த வேலை எனக்கு தான், கர்த்தர் எனக்கு உத்தரவு கொடுத்தது மாத்திரமல்ல, வார்த்தை எனக்கு கொடுத்துட்டாரு, இந்த வேலை எனக்கு தான். இந்த வார்த்தையில விசுவாசத்தோடு எனக்கு தான் இந்த வேலை கொடுத்துட்டாருன்னு அந்த வார்த்தை மூலமா தேவன் அவனோட பேசுனத நாம விசுவாசிக்காம இருக்கும்போது வெறும் சந்தோஷப்பட் மட்டும் பட்டோம் என்றால் அங்க விசுவாசம் கிரியை செய்யாது. அதனால நம்ம எங்கேயாவது போகிறதாலும் சரி, எந்த ஒரு ஜெபத்துல தேவனிடத்துல விண்ணப்பம் வைக்கிறதாலும் சரி, நம்ம விசுவாசிப்போம். நம்ம விசுவாசம்தான் சகலத்திலும் நமக்கு ஜெயத்தை கொடுக்குமே தவிர, அந்த வார்த்தையை நம்ம பெற்றுக்கொண்ட பின்னாடி அந்த உறுதியான விசுவாசம் இல்லைன்னா நாம விண்ணப்பித்த காரியமும் பெற்றுக்கொள்வதற்கு கால தாமதமாகும். அதனால தான் எங்க பேதுரு என்ன சொல்றாருன்னா, உம்முடைய வார்த்தையின்படியே. அந்த வார்த்தையை விசுவாசித்தாரு. அவர் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு வலை கிழியத்தக்கதாக அவர் மீன்களை பிடித்தார்கள். இது எல்லாம் எங்கேருந்து நடந்ததுன்னா, வசனத்தை நம்ம விசுவாசிக்கும் போது மாத்திரம்தான். வசனத்தை மனப்பாடம் செய்வதனாலேயோ வசனத்தை வாசிப்பதனாலேயோ கிரியைகள் வெளிப்படாது. அந்த வசனத்தின்படி உறுதியாக நிற்கும்போதுதான் அந்த வார்த்தை அற்புதத்தை செய்யும். சரி, இதற்காக நன்றி செலுத்துவோம். ஆவியானவரே, இந்த நாளிலும் வெளிப்படுத்தின காரியத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.